வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. எங்கடா ஆளை காணுன்னு பார்க்குறீங்களா? இங்கே தாங்க இருக்கேன். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. என்ன புதுசாக கீழே இருந்தெல்லாம் வர அப்படின்னு கேட்குறீங்களா? அடா ஆமாங்க, கொஞ்ச நாளாக பயங்கர ஸ்ட்ரெஸ், முடியல என்னால். என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சு, இந்த பக்கம் திரும்பினா அடி, காலை வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி அப்படின்ற மாதிரி வந்துட்டு லைஃப் ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிள்லேயே போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் நான் இப்போ வந்துட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது ரொம்ப கஷ்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கஷ்ட காலத்தில் நான் இருக்கேன். பண கஷ்டம் அப்படின்றத வேறங்க, அதெல்லாம் சமாளிச்சிடலாம். ஸோ நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்லையுமே கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணி வெடியா இருக்குது அப்படின்ற பட்சத்துல என்ன செய்ய முடியும்? சரி ஓகேங்க. ஆக்சுவலி நீங்களும் இதே நிலைமையில இருக்கலாம். மேபி உங்களுக்கும் கஷ்ட காலங்கள் இருக்கலாம். நீங்க கஷ்டப்பட்டு இருக்கலாம், கடன் வாங்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், இல்லை கடன் இல்லாம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம், வாழ்க்கையில கஷ்டம் இருக்கலாம், குடும்பத்துல இல்லை ஃபேமிலியில என்ன ஏது வேணா இருக்கலாம். ஸோ அதெல்லாம் தூக்கி தூரம் கிடாசுங்க. இப்ப எனக்கும் இருக்கிறது எல்லாமே எப்படி தெரியுமா இருக்கு, அந்த ஒரு ஆட்லலாம் காட்டுவாங்க யூடியூப்லலாம். ஸோ எப்படின்னா வந்து ஆடில் ஷார்ட் வீடியோலாம் மேக் பண்ணுவாங்க. அதாவது வந்துட்டு ஹஸ்பண்டை வந்து 99 ப்ராப்ளத்தில் வந்து இருப்பாங்க, ரொம்ப அமைதியாக காமாக இருப்பார். ஒய்ஃப் ஒரே ஒரு ப்ராப்ளத்தை வச்சுக்கிட்டு அவங்க கொஞ்சம் சத்தம் போடுவாங்க. டக்குன்னு வந்து ஒய்ஃப் கட்டி பிடிச்ச உடனே அந்த 99 ப்ராப்ளத்தில் ஒன்று ஆடாய் 100 மாறிவிடும். அப்புறம் இவருக்கு வந்துட்டு இதுதான் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டின்னு எடுத்துப்பாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஸோ நானும் எடுத்துக்கிட்டேன், ஓகே இதெல்லாம் கடந்து போயிடுவோம், யாராக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம். ஒரு கை ஆயிரம் கை மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை, <laughs> நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ற மாதிரி தான். சரி ஓகேங்க. இது எதுக்காகனா நீங்களும் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் இருக்கீங்கன்னா இப்படிலாம் பயப்படவே பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, யோசிக்கவே யோசிக்க, வாடா பார்த்துக்கலாம்டா, என்ன பண்ணிடுவ நீ, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், பெருசா ஏதோ கொலை குத்தம் பண்ணிட்டேன்னா என்ன, இல்லை மன்னிக்கவே முடியாத தவறு பண்ணிட்டேனா, அதெல்லாம் எதுவும் கிடையாது. சில்ல அவுட், தூக்கி தூரம் கிடாசுங்க. சரி ஓகே, ஆக்சுவலி நான் அப்டேட் கொண்டு வந்திருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ அந்த அப்டேட்டிங்குள்ளே போயிடலாம். அந்த அப்டேட்டிங் என்னன்னா, இனி நம்மளுடைய சேனல்ல 3 வீடியோஸ் வரும். அடப்போயா புதுசாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்களா? ஆமாங்க, 3 வீடியோஸ் வரும். ஆனால் 3 வீடியோவோட கேட்டகரிஸ் அப்படின்றது மாறி இருக்கும். என்னன்னா, ஒன்று லோனை பற்றி இருக்கும், இன்னொன்று லோன்லேருந்து எப்படி நம்ம மோட்டிவேஷனல் சம்மந்தப்பட்டு நம்ம இந்த லோன் மோட்டிவேஷனல், அதுக்கப்புறம் நம்ம ஃபைனான்ஸ், ஸோ ஏதாவது ஒரு நம்ம லைஃப்ல ஒரு ஸ்ட்ரகிள் இருப்போம், அதுக்கான வரும். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கே ஒரு 50-60 பேர்த்த பார்ப்பேன். அப்போ அவங்கள்ட்ட பேசக்குள்ள அவங்களுடைய அனுபவம் எனக்கு தெரியும். அப்போ இவ்வளோ பேரை பார்க்கறதுனால எனக்கு வந்துட்டு அவங்களுடைய அனுபவம் தெரியும், அதுல அவங்க எப்படி வெளியில வந்திருக்காங்க அப்படின்றது பேசுறதுல எனக்கு தெரியும். அதனால அதை ஒரு ஸ்டோரியா வந்து காலையில 7 to 8 இந்த டைம்குள்ள பஞ்சுவாலிட்டியா டான்னு வந்துட்டு வீடியோ வந்துருங்க. ஸோ காலையில 7 to 8 நீங்க தாராளமாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது என்னடா என் டைமை வேஸ்ட் பண்ணி இதெல்லாம் வீடியோ பற்றி என்ன பண்ண போறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ஒன்ஸ் அப் போன டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுக்குள்ள இந்த மாதிரி மோட்டிவேஷனல் வீடியோஸ் தான் என்ன ஓரளவுக்கு அப்படியே அப்கமிங் மேலே தூக்கி விட்டுச்சு. அதுக்காக தான் சொல்றேன் நான். சரி ஓகே, இரண்டாவது வீடியோ டெக் சம்மந்தப்பட்ட வீடியோ. எனக்கு ரொம்ப நாளாக டெக்கை பற்றி வீடியோ பண்ணணும்னு ஆசைங்க. அதாவது அப்ளிகேஷன் ரிவ்யூஸில் நான் வெறும் ஃபைனான்ஸ் மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு தனியாக இப்போ செப்பரேட்டாக சேனல் நம்ம லோன் ஆப் தமிழ் சேனலை வச்சுட்டோம். ஸோ அது செப்பரேட்டாக போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு இந்த வாட்ஸ்அப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, இல்லை நீங்கள் யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன், இல்லை மொபைல்லே ட்ரிக்ஸு, மொபைல் ட்ரிக்ஸு, மொபைல் டிப்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வரலான்னு இருக்கேன். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 29 என்கிட்ட 2 செல்லு இருக்குது. என்கிட்ட 2 செல்லு இருக்குது. பழசு தான் அது, அதுதான் புதுசு, வீடியோ எடுத்துட்டு இருக்கிறது தான் புதுசு. என்கிட்ட Realme 11 Pro Plus அப்படின்ற ஒரு செல்லு இருக்குது. இந்த செல்லு தான் அது. So Realme 11 Pro Plus. So இது கிட்டத்தட்ட 32,000 அப்படின்றது வந்துச்சு. இது இதில் போட்டு முடிச்சாச்சு. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா 25,000 iQOO Neo 10R அப்படின்றது. ஸோ 8 GB 128 internal ஸ்டோரேஜில் தான் அது நான் வாங்கியிருக்கேன். ஓகே, இந்த 2 செல்லு வேணும்னா 2 செல்லுமே அடி புட்டிக்கு வேற லெவலில் தாங்குனுச்சு. இது நீடட் இருக்குன்னா நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்க. சரி, ஓகே. அடுத்தது இந்த செல்லு இருக்கிறதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு செல்லு மேல இன்னொரு செல்லு வச்சு என்னால் ரெக்கார்ட் பண்ண முடியும், பேசி வீடியோ அப்படின்றது பதிவேற்றம் செய்ய முடியும். அதனாலதான் இந்த டெக் அப்படின்றதுக்குள்ள குதிச்சிருக்கேன். ஸோ டெக் சம்மந்தப்பட்ட வீடியோ ஆஃப்டர்நூன் அப்படின்றது வரும், இல்லை ஈவினிங் அப்படின்றது வரும். நான் சாயந்தரமோ அல்லது மதியமோ என்ன வீடியோ பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படின்னா, ஃபைனான்ஸ். நம்ம ஆல்ரெடி ஃபைனான்ஸ் நம்ம எப்படி அதை விட்டு தர முடியும்? ஏன்னா நம்ம ஃபுல்லாக முளைச்சதே ஃபைனான்சியல் தானே முளைச்சிருக்கிறோம். ஃபைனான்ஸ் விதை போட்டு ஃபைனான்ஸ் தானே முளைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஃபைனான்ஸை பற்றி நம்ம பேச போகிறோம். அதில் அது மார்னிங்கா ஈவினிங்கா அப்படின்றது நான் செப்பரேட் பண்ணி அந்தந்த கம்யூனிட்டி போஸ்ட் அப்படின்றதுல நான் போகிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது முழுக்க முழுக்க இன்னும் ஒரு படி மேலே நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு இருக்கேன். அண்ட் அதே போல் சாட்டர்டே சண்டே இந்த 2 நாளுமே நான் லைவ் வரலான்னு இருக்கேன். எந்த டைம்ல லைவ் வரலாம்? ஏன்னா நீங்கள் என்கிட்ட வந்து ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்டு கேட்கலாம், இல்லை நீங்கள் வந்துட்டு டெக் சம்மந்தப்பட்டு கேள்விகள் கேட்கலாம். உங்களுக்கு ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருந்ததுன்னா தாராளமாக கீழே கேட்கலாம். ஸோ இப்பயே சொல்லிடுறேன், ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ அப்படின்றது அது கிடையாது. எனக்கு இருக்கிற அனுபவத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தானே தவிர மற்றபடி நான் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதையும் நான் அந்த இடத்துல உறுதிப்படுத்திக்கிறேன். ஏன்னா சில விஷயங்கள் அப்படின்றது இதெல்லாம் இருக்கு, அதுக்காக நான் சொல்றேன் நான். ஓகே, இப்போ நான் இந்த இதுல லாஸ்டா நான் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, இப்போ நீங்க எந்த கஷ்டத்துல வேணா இருக்கலாம், எவ்வளவு கஷ்டம் வேணா நீங்க பட்டுட்டு இருக்கலாம், அதை நினைச்சு ஒரு நாளும் வருத்தப்படாதீங்க. ஏன் கஷ்டப்படுறேன் அப்படின்றத யோசிங்க, எதனால கஷ்டப்படுறேன் அப்படின்றத யோசிங்க. நம்ம கஷ்டப்படுறோம் படுறோம்னா ஆமா படுறோம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். ஏன் படுறோம், எதுக்கு படுறோன்ற ஒரு கேள்விக்குறி அப்படின்றது இந்த இடத்துல வந்துச்சுனாலே கண்டிப்பா நமக்கு தெரியும் நம்ம இதுல இருந்து ஈஸியா வெளியில வந்துட முடியும். அதை விட்டுட்டு நான் கஷ்டப்படுறேன், கடன் வாங்கிட்டேன், 4 பேர் கேள்வி கேட்கறாங்க, அசிங்கமா இருக்குது, அது இதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க.
இது அட்வைஸ் எல்லாம் கிடையாதுங்க, அனுபவத்தை சொல்றேன். சப்பான டைம் நான் கடன் வாங்கி ஸ்ட்ரகிள்ல இருக்கக்குள்ள நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்படியே பயமா இருக்கும், அங்க போயிட்டா இங்க போயிட்டா, அவங்க சொந்தக்காரங்க இவங்க இந்த முன்னாடி அந்த முன்னாடி அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்ததுனாலேயே என்னால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு வேலையை தொடர்ந்து செய்ய முடியல, ஆஃபீஸில் கவனம் செலுத்த முடியல, என்னுடைய வேலையில சரியா வந்துட்டு என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. என்னைக்கு நான் யார் என்ன நினைச்சா என்ன, நான் இப்போ ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறேன், ஒரு பச்சை கலர் ட்ரெஸ் போட்டு நான் நடந்து போறேன். அந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு, நல்லா ஃபிட்டா இருக்கு, ஆர்ம்ஸ் எல்லாம் டைட்டா தெரியுது, நல்லா இருக்குது. ஆனா ரோட்ல பாக்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னடா பச்சை கலர்ல ஜிங்கிச்சான் ஜிங்கிச்சான் சட்டையை போட்டு போறான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் நினைச்சிட்டு காதுல போட்டுட்டு இருந்தேன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா என்னால இந்த வாழ்க்கையை வாழவே முடியாது. அடுத்தவன் 1000 பேர் 1000 நினைப்பான், அது அவங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம், அவங்க என்ன வேணா மனசுல நினைச்சுக்கலாம். ஏ என்னடா பச்சை கலர் சட்டை போட்டு வந்திருக்கிறா அப்படின்னு நம்மளதான் வந்துட்டு புஷ் பண்ணக்கூடாது. அவங்க மனசுக்குள்ள 1000 நினைப்பாங்க. உங்களை நல்ல விதமாகவும் நினைக்கலாம். நீங்க நடந்து போயிட்டு கூட பரவாயில்லையே பச்சை கலர் ட்ரெஸ் வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி அப்படியும் யோசிக்கலாம். இல்ல தப்பான விதமாகவும் யோசிக்கலாம். இது அவங்களுடைய உரிமை, என்ன வேணா நினைச்சிட்டு போட்டோம். அவங்க யோசிக்கிறதுனால எனக்கு எங்கேயாவது காயமாக போதா? கிடையாது. அவங்க யோசிச்சிட்டாங்க அப்படின்றதுனால எனக்கு எங்கேயாவது வரக்கூடிய வருமானம் நின்று போயிட போதா? கிடையாது. அவங்க நல்லபடியா யோசிச்சாலும் எனக்கு ஒன்றும் கிடையாது, கெட்டதனமா யோசிச்சாலும் எனக்கு ஒன்றும் கிடையாது. ஆக மொத்தம் என் வேலை அது வாக்குல போயிட்டு இருக்கோம். நான் இன்னைக்கு வேலைக்கு போனாதான் எனக்கு பூவா, மாசம் ஃபுல்லா நான் வேலை செய்யணும். என் பாஸ் என்னை வந்துட்டு என்ன நினைக்கிறாரு, என் வீட்டுல என்ன நினைக்கிறாங்க, என் மனைவி என்ன நினைக்கிறாங்க, எங்க அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்க, என் மாமனார் மாமியார், மச்சான் மச்சான் பசங்க இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு வேணா நான் வருத்தப்படலாம். அதுவே கூட வந்துட்டு ஒரு 10% தான். முதல்ல உங்களுக்கு என்ன, ஏன்னா உங்க தலைவலி உங்க வயிற்று வலி இது எல்லாத்துக்கும் நீங்க தான் மருந்து சாப்பிடணும். உங்களுக்கு பதிலாக உங்க மனைவியோ அப்பாவோ அம்மாவோ யாருமே சாப்பிட முடியாது. அப்ப நல்லா கேட்டுக்கோங்க, உங்க கூட உங்களுக்காக வந்துட்டு யோசிக்கக்கூடிய ஜீவனாக இருக்கக்கூடியவங்க இவங்களே நினைச்சாலும் ஒன்றும் ஆக போறது கிடையாது, உங்களுக்கு எதுவும் நடக்காது. யாருன்னே தெரியாத ஒருத்தன் நம்மளை பத்தி தப்பா நினைக்கிறான், இல்ல சொந்தக்காரன் எங்கேயோ மூலையிலிருந்து நம்ம எப்படா கெட்டு போவோம்னு சொல்லி நம்மளை பத்தி வந்துட்டு புறம் பேசிக்கிட்டு இருக்கிறான், அவங்கள பத்தில யோசிச்சு நீங்க ஏங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க? அவ்வளவுதான். நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா நேரம் மட்டும்தான் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்துல ஓடிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு உக்காந்தோம்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு அந்த அடி விழுந்திருக்குது. இப்ப ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு உக்காந்தோம்னா நம்ம அப்படியே உட்கார வச்சு மூடிட்டு <laughs> சமாதி கட்டி விட்டுருவீங்க. ஸோ நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்றத தாண்டி நம்ம ஜெயிக்கிற வரைக்கும் வந்துட்டு குதிரை மாதிரி ஓடணும். ஜெயிச்சதுக்கு அப்புறம் குதிரை விட வேகமா ஓடணும். ஸோ இதை தயவு செஞ்சு மனசுல வச்சுக்கோங்க. படத்துல இருக்கிற டைலாக் தான், எல்லாம் ரியல் லைஃப்ல இருந்து எடுத்து வைக்கிறது தானே. ஓகே கைஸ், நம்ம இனி தொடர்ந்து வீடியோவில் நம்ம டெய்லி சந்திக்கலாம். காலையில, மதியம், சாயந்தரம் இந்த வீடியோவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை வீடியோ வரல அப்படின்னா நான் கம்யூனிட்டி டேப்ல அப்படின்றது போட்டிருப்பேன், என்ன ரீசன் அப்படின்றத அதில் நான் கொடுத்துருப்பேன். அண்ட் அதே போல லோன் ஆஃப் தமிழ்ல வழக்கம் போல வந்துட்டு அங்கே வீடியோஸ் அப்படின்றது தாராளமாக அங்கே வந்துடும். மறக்காம அதையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So review, awareness, so application, 7 days application, loan application, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே பேசிகிட்டு இருக்கோம். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு இல்லை, நாளைக்கு காலையில வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.